அதுக்கப்புறம் இந்த மனமுறிவுக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒரு கொஞ்சம் ஆராய்ச்சி ஏற்படுகிற போது, கொஞ்சம் சிந்திக்கிற போது, இந்த காதல் வந்து ஒரு வகையில சரிதான், நியாயமானதுதான் என்று இயல்பாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. ஆனாலும் அவள் பிரிந்து சென்றதனால் தனக்கு ஏற்பட்ட இந்த துன்ப உணர்ச்சிக்கு இவள் தான் காரணம் என்று அந்த பெண்ணை குற்றம் சாட்டுகின்ற தன்மை அமைந்திருக்கின்ற ஒரு நிலை. பிறகு இவ போகிற வழியில இவளுக்கு என்னென்ன தீங்குகள் ஏற்படும் அல்லது என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்று அதை ஆராய்ந்து பார்க்கின்ற ஒரு நிலை. அதுக்கு அடுத்தபடியாக கடைசியா ஒரு முடிவுக்கு வர்றா. இதுதான் இன்னைக்கு நம்ம பாக்குறது. நிறைய வீடுகள்ல இந்த திருமணம், இந்த காதல் திருமணங்கள் ரொம்ப சர்வசாதாரணமா நடக்குது. அப்படி நடக்கிற அந்த காட்சியில கடைசியாக அவர்கள் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரொம்ப மிக மோசமான விவகாரங்கள் வில்லங்கங்கள் எல்லாம் நடந்த பிறகு கடைசியாக அவர்கள் சரி எப்படியானாலும் ஆகட்டும், நல்லா இருந்தா சரிதான் என்று வாழ்த்துகிற ஒரு தன்மையை பார்க்கின்றோம். இப்ப அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை சரி இவ பிரிந்து சென்று விட்டால் சென்ற ஊர் இவளுக்கு இனிதாக இருக்கட்டும் என்று வாழ்த்துகிற ஒரு தன்மை, அப்படி ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருகிற தன்மை. கடைசியாக இந்த காதல்ல ஈடுபட்டு பிரிந்து சென்ற அந்த பெண் எப்பயாவது திரும்பி வருவாளா, வந்தா முதல்ல யார் வீட்டுக்கு வருவா, நம்முடைய வீட்டுக்கு வருவாளா தலைவன் வீட்டுக்கு போவாளா என்று அந்த காதலை ஏற்றுக்கொள்ளுகிற தன்மை. இது என்ன நம்ம இந்த பாடல்களை பார்க்கிற விஷயம் என்னன்னா, இவை அப்படியே இன்றைக்கு இருக்கக்கூடிய பல சூழ்நிலைகளை அவை பிரதிபலி காட்டக்கூடிய பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் பார்க்கின்றோம். இப்ப இதுக்கு சில பாடல்கள் இருக்கு. அதுல ஒரு சில பாடல்களை நான் வாசித்து காட்டுகின்றேன். அதுல ஒன்று, இந்த பெண்ணை வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நாம வளர்த்திருக்கிறோம், அந்த ஒப்பிட்டு வள பாக்குறாவ எவ்வளவு துன்பப்பட்டு இந்த பெண்ணை வளர்த்திருப்போம், ஆனா அவ திடீரென்று இப்படி போயிட்டாலே இவளுக்கு எப்படி இது வந்தது என்று அவ வந்து மனம் கலங்குகிற தன்மை. முத்து அரி பொற்சிலம்பு ஒளிப்ப தத்துற்று அரிநரை கொந்தல் செம்மூது செவிலியர் பரிமெலிந்து ஒளிய பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி. அது வரைக்கும் சரி, இவ பார்த்துக்கிட்டு இருந்த தன்மை. அதற்கு பிறகு இந்த அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனர்கள் என்று இந்த நற்றாய் இவளை வந்து வளர்க்கிற போது ஏற்பட்ட இடர்பாடுகள் எல்லாம் அவ சொல்றா. அவ ஒரு இடத்துல இருக்க மாட்டா, இங்கும் அங்கும் ஓடுவாள். ஆனால் அப்படி ஓடிக்கொண்டிருந்த அந்த சிறு பெண் இப்போது ஒருவனை காதலிக்கலாம், அவனோடு இணைந்து வாழலாம் என்கிற அறிவினை எப்படி பெற்றாள் என்று பண்ண. இதுல வந்து பக்கத்திலே இருந்தாலும் கூட அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியை அறிய முடியாத ஒரு தலைமுறை இடைவெளியை இந்த பாடல் சொல்லுவதை பார்க்கின்றோம். இன்னொரு பாட்டுல வர்ற போது அதான் அந்த பிரஸ்ட்ரேஷனுடைய உச்ச கட்டம். என்ன சொல்ற, அந்த மாதிரி நான் வந்து என் தலைவி, என்னால் வளர்க்கப்பட்ட இந்த பெண் பிரிந்து சென்ற பிறகும் கூட நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேனே, மாயிரும் தாலி கவிப்ப தாயின்று கழிக ஏற்கொள்ளா கூற்று என்று என் உயிரை எடுத்துக்கொண்டு போகாத அந்த யமன் அவனை அவனுடைய உயிரை யாராவது எடுத்துக்கொண்டு போகட்டும் என்று அவள் வருந்துகிற ஒரு காட்சியை பார்க்கணும். இதற்கு பிறகு வரக்கூடிய இன்னொரு ஒரு இது வந்து ஒரு ஒரு புரோசன் ஸ்டேஜ், அதாவது ஒரு உரைநிலை. இந்த அன்பு வந்து அவ தலை மீது வைத்திருக்கிற அந்த அன்பு ரொம்ப அளவு கடந்த அந்த அன்பு, அது ஏமாற்றத்துக்கு உள்ளாகிற போது அவ என்ன சென்றனல் மன்ற என் மகளே பந்தும் பாவையும் கலங்கும் எமக்கு ஒழித்து. எதுவும் செய்ய இயலாத ஒரு செயலற்ற அந்த தன்மையை நாம் இங்கே பார்க்கணும், ஒரு புரோசன் ஸ்டேஜ். இப்ப சொல்லிட்டு வர்ற போது இந்த பாடல்கள் எப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில இந்த நற்றாயும் மற்றவர்களும் எப்படி இதிலிருந்து விடுபடுகிறார்கள் என்று பார்க்கணும். இப்ப இந்த சங்க காலத்து குடும்ப உறவுகளை பற்றி நாம் பார்க்கிற போது அவையெல்லாம் வந்து ஒரு வகையில பார்த்தா தனி மனித துன்பங்கள் போல தெரியும். இந்த பா இந்த பாட்டை நம்ம மொத்தமா நம்ம படிச்சே போனா எல்லாம் ஒண்ணு போல இருக்கும். ஆனா அந்த ஒவ்வொன்றிலையும் இருக்கக்கூடிய சிறு சிறு வேறுபாடுகள் நான் சுட்டி காட்டினேன். இதுதான் இந்த பாடல்களில் காணப்படுகிற ஒரு வெரைட்டி. இப்ப இந்த துன்பங்களை வந்து அவர்கள் தனி மனித துன்பங்களாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. இவை எல்லாமே ஒரு கூட்டு வாழ்க்கையில வந்து இந்த துன்பங்கள் காணாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பினை இந்த பாடல் காட்டுன. அதனால அவ எல்லார்கிட்டையும் பேசுறா, தலைவியினுடைய தோழிகிட்ட பேசுறா, அப்புறம் அந்த ஊர்ல இருக்க மக்களை பார்த்து பேசுறா, அந்த வழியா வரக்கூடிய பாணன் போன்றோட பார்த்து பேசுறா. அப்ப இந்த துன்பத்தை வந்து மறைத்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தனி வாழ்க்கை என்று இல்லாமல் ஒரு கூட்டு வாழ்க்கையினுடைய ஒரு சூழல்ல இந்த துன்பங்களை எப்படி அவர்கள் வெல்லுகிறார்கள் என்று பார்க்கணும். இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த தாயினுடைய அந்த அந்த ஏக்க உணர்ச்சியை வந்து திரும்ப அவ எப்படி வருவாங்க, இந்த பண்டை Tamil மக்களுடைய இந்த சிக்கல் மிகுந்த சூழல்கள்ல வந்து அவர்கள் எப்படி இதை அவர்கள் கருதினார்கள் என்று பார்ப்பதற்கு இந்த பாடல்கள் சான்றார்கள். அப்ப எப்படி அவங்க ஒரு பேலன்ஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி அவங்க அதுக்கு வந்தாங்க என்பதை இந்த பாடல்கள் நமக்கு காட்டுகின்றன. அது ஒரு நல்ல பாட்டு, அகநானூற்றுல வரக்கூடிய ஒரு பாட்டு. தலைவி உடன்போக்கில் அழைத்துக் கொண்டு சென்ற தலைவன் திரும்பி அவன் எப்படி வருவான் என்கிற போது முடிச்சிருவேன்.
இரண்டு நிமிடங்கள்.
வருகிற போது அவ வந்து முதல்ல தன்னுடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த விருப்பத்தினை ஒரு பாடல அந்த நற்றாய் சொல்றான். ஆகுவது அறிவும் அறியும் முதுவாய் வேல கூறுக மாதோ நின் கலங்கின் திட்பம் மாறா வருபணி கழுலும் கங்குளில் ஆனா துயரும் என் கண் இனிது படிய எம்மனை முந்துரத் தகுமோ தன் மனை உய்க்குமோ யாது அவன் குறிப்பே என்று இந்த பாடல்ல சொல்ல. முதல்ல நம்ம வீட்டுக்கு திரும்பி வருவாளா அங்க போயிருவாளா என்று அந்த கேட்கின்ற அந்த கேள்வியில இந்த துன்பங்களுக்கெல்லாம் கடைசியில் அந்த தாய் மீண்டும் தலைவன் தலைவனையும் தலைவனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு வருகிறார்கள். இது எப்படி வருது என்று பார்க்கின்ற போது இந்த வாழ்க்கையை வந்து அவர்கள் ஒரு தனி வாழ்க்கையாக பார்க்காமல் ஒரு சோசியலைசேஷன், ஒரு சமூகமயமாகின்ற ஒரு தன்மை இருந்து, இது வந்து நமக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு புது விருப்பத்தில் நிறைய பேசலாம், நிறைய பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். இந்த சூழ்நிலையில வந்து இந்த சமூகமயமாகிற அந்த வாழ்க்கை முறை இந்த இடர்பாடுகளுக்கு ஒரு மருந்தாக அமைகிறது. இதை இந்த நற்றாய் ஊற்றுப்பாளம் காட்டுகின்றேன் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆய்வு கட்டுரைகள் நிரம்ப எழுதியிருக்கு. அதில் ஒன்று இந்த நல்ல கட்டுரை. இந்த களவு நிலையில, அதாவது உடன்போக்கு போகிற நிலையில் ஆஹ் இந்த நற்றாய்க்கு ஏற்படுகின்ற மன அந்த உளைச்சல், அதாவது உளவியல் நிலையில அவ வந்து எப்படியெல்லாம் ஆகி போகிறாள் என்பதை அதுல ஒரு கூறுகையிட்டு வந்து சொல்லியிருக்கிறார். அதுல இந்த பின்னாடி அதற்கு பிறகு களவுக்கு பிறகு கற்பில வருகிற போது இப்ப அவருடைய மனநிலை என்ன என்பது பற்றியும் வந்து தட்டி காட்டியிருக்கிறார். இப்ப அதுல தொடர்ச்சியாக இருக்கிற ஒன்று இரண்டு செய்திகளை மட்டும் இந்த அவைக்கு சொல்லுவதற்காக நான் இருக்கிறேன். இப்ப இந்த உடன்போக்கு போன அந்த தலைவி மீண்டு வர வேண்டும், அந்த காதலனை வந்து கல்யாணத்துக்குரியவனாக ஆக்கி இல்லற வாழ்க்கையிலே மேம்பட வேண்டும் என்கின்ற உளப்பாங்கு நற்றாய் என்கின்ற பெற்ற தாய்க்கு வந்து இருக்கிறது. அதனாலேதான் சங்க இலக்கியத்திலே வந்து சொல்லுகிற போது ஆஹ் திரும்பி வருகிற போது அந்த நோன்பு இது சிலம்பு கழி நோன்பு என்ற ஒன்று அது வந்து நிகழும். அது வந்து என்னுடைய என்னுடைய வீட்டிலே நடக்க வேண்டும் என்பதாக நற்றாய் வந்து அவர் சொல்லிக் கொள்கிறார். சொல்லிக் கொள்கிறார் என்றால் எதிரே இருக்கிறவர்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு எல்லாம் வந்து உடன்போக்கு போன அந்த தலைவி தலைவனோடு மீண்டு வருகிற போது அந்த திருமணம் ஆனதற்கான ஒரு அடையாளமாக சிலம்பு கழி நோன்பு என்பதான ஒன்று நிகழ்ந்தது. அது தன் வீட்டிலே நடக்க வேண்டும் என்பதாக வந்து சொல்லுகிறார். அதே போல அந்த தலைவனுடைய தாய் என்ன சொல்லுகிறாள் என்று சொன்னால், இவர்களுக்கு திரும்ப இந்த கல்யாண விருந்து தமிழை இல்லத்திலே வைக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிற அந்த செய்தி இருக்கிறது. ஆனாலும் சங்க காலத்திலே வந்து அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை இல்லை, தனி குடித்தனம் தான். சிலப்பதிகாரத்துல அப்படிதான் இருக்கிற கல்யாணம் முடிந்த பிற்பாடு மனையறம் படுத்தது என்பதாக இருக்கிறது. அது அதே போல இந்த தனி குடித்தனத்துக்கு அவர்கள் உடன்போக்கு போய் வந்தவர்கள் ஆஹ் தனி குடித்தனத்தில் இருக்கிற போது நற்றாய் அவர்களுடைய இல்லத்திலே சென்று அவர்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கிறது மேம்பட்டு தான் இருந்தது. சீக்கிரம் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடும் அடுத்த ஒரு நிமிடத்துல அந்த செய்தி தான், கூடுதலான செய்தி தான் சொல்லுகிறேன்.
சுருக்கமா முடிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா.
இப்ப அந்த நற்றாய் போய் வந்து அந்த தனி குடித்தனம் நடத்துகின்ற தலைவியினுடைய இல்ல இல்ல இல்லத்துக்கு சென்று பார்த்து அதை செய்தி சொல்வதாக பாட்டில் நற்றாய் கூற்றில் அது செவிலிதான் போய் பார்த்து வந்து சொல்லுவதாக இருக்கிறது. அதன் மூலமாக வந்து கேட்டு தெரிந்து கொள்கிறார். ஆனால் அந்த செவிலி போய் பார்த்து அவருடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொல்லுவதற்கு தூண்டுகிற ஒரு தூண்டல் நற்றாயிடத்திலே இருக்கிறது என்பது அண்டர்ஸ்டுட். அந்த சங்க இலக்கிய பாடல்கள்ல அது இருக்கிறது. ஆனால் இந்த களவு வாழ்க்கையிலே வந்து தலைவி உடன்போக்கு போனதினால் வந்து ஒரு வருத்தம் நற்றாய்க்கு இருந்தாலும் கூட அதற்கு பிறகு வருகிற கற்பு வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி தான் நற்றாய்க்கு இருக்கிறது என்பதை சங்க பாடல் காட்டுகிறது. நன்றி.
சப்ளிமெண்ட்.
வேறு ஏதேனும் கேள்விகள், கருத்துரைகள்? நம் நேரத்திற்கு முடித்துக் கொண்டோம். கட்டுரையாளர்களுக்கு அமைப்பாளர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.